குரு பகவான் இவர்களுக்கு நிறைய வம்பு வழக்கு, கடன் பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தியது. ஒரு கௌரவத்துக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட நிறைய தனுர் ராசிக்காரர்களுக்கு இருந்தது. இப்பொழுது இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. இது நான்காம் இடம் மாத்தூர் ஸ்தானத்தினால இந்த ஒரு விஷயத்தினால் தனுர் ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய அம்மாவிற்கும் கூட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு என்பது ஏற்படும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். தனுர் ராசி நெருப்பு ராசி, லேசாக ஏதாவது ஒன்று சொன்னாலே இவர்கள் வெகு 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 என்று ஸ்பீடாக ஆரம்பித்து விடுவார்கள். இது காலகட்டங்களில் கொஞ்சம் மௌனமாக இருப்பது தான் இவர்களுக்கு புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு டபுள் டென்ஷன் கொடுப்பதற்கு ரெண்டு பக்கமும் கிரகங்கள் தயாராக இருக்கிறது. இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. தனுர் ராசியை எடுத்துக்கொள்வோம். கோச்சாரத்தில் சனி செவ்வாய் என்ற இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக சமசப்தம பார்வையாக 180 டிகிரி ஆஸ்பெக்ஷனில் இரண்டு கிரகங்களும் பார்ப்பதற்கு இருக்கிறது. இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. முதல்ல நம்ம இந்த சனி செவ்வாய் பார்வைனா என்னன்னு நம்ம முதலில் தெரிந்து கொள்வோம். அதாவது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், பாதகாதிபதி சனி. அப்போ இந்த ரெண்டுமே மெலிஃபிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் வரிசையில் வருகிறது. ஆனால் இந்த சனியின் மகர வீட்டில் செவ்வாய் என்பவர் உச்சமடைகிறார். பிறகு இந்த சனியின் கும்ப வீடு என்பது செவ்வாய்க்கு சமம் என்ற ஒரு அந்தஸ்து வருகிறது. செவ்வாயின் மேஷ வீட்டில் தான் சனி என்பவர் நீசமடைகிறார். செவ்வாயுடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிகத்தில் சனி என்பவர் பகை அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் வருகிறார். இப்போ இந்த செவ்வாயை வந்து நம்ம கமாண்டோ தளபதி, போர்த்தலைவன், வெற்றி வாகை சூடுபவன், நெருப்பாக இருப்பவன் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து சொல்லிடுறோம். சனியை வந்து சாஸ்திரங்களில் நீஜன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீஜன் அப்படின்னா டெபிலிட்டேட்டட் பர்சன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சனிங்கிற கிரகத்துக்கு என்னன்னா, செவ்வாய்ங்கிற நீனுமே என்ன மாதிரி ஒரு அசுப கிரகங்கள்ங்கிற ஒரு லிஸ்டில் தான் வந்து விழுகிற. ஆனால் உன்னைய வந்து கமாண்டோங்கிறாங்க, உன்னைய தளபதிங்கிறாங்க, என்னைய போய் நீஜன்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பகை உணர்ச்சி எப்பொழுதுமே இந்த செவ்வாய் மேல் இருக்கும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். இவங்க ரெண்டு பேருடைய இந்த பிரச்சனைங்கிறது ஒரு முடிவில்லா பிரச்சனை, ஒரு கன்க்ளூஷனே இல்லாத பிரச்சனை. இப்போ செவ்வாங்கிறது நெருப்பு, சனிங்கிறது வந்து காற்று. நெருப்பு ஒரு இடத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காற்று வந்து என்ன பண்ணும்னா அந்த நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி பண்ணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, காற்று அடிக்க அடிக்க நெருப்பு என்பது அந்த இடத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். இப்போ செவ்வாய்ங்கிறது காவல்துறை அதிகாரிகளை வந்து குறிகாட்டக்கூடிய கிரகம். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு பிரச்சனையான நபர்களை கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டுவார்கள். சனி என்பது அங்கு வாதாடக்கூடிய வக்கீல்களை குறிகாட்டக்கூடிய கிரகம். அந்த வக்கீல்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய சக்தி, வாதாடக்கூடிய திறமையில் அவர்களுக்கு உண்டு. அப்போ என்னாகும், உள்ளுக்குள்ளரையே ஒரு கோல்டு வார், நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய்ங்கிறவர் வந்து எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக், உண்டு இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. சனி என்பவர் ரொம்பவும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு ஒரு மாதிரி ரிசர்வ்டாக சில நேரங்களில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக கூட நடந்து கொள்ளக்கூடிய நபர். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. இப்போ கோச்சாரத்தில் 29/7, அதாவது ஜூலை மாதம் கடைசி முதல் 13/9 செப்டம்பர் 13ஆம் தேதி வரை இந்த ரெண்டு கிரகங்களும் நீயா நானா என்று பார்த்து கொள்ள இருக்கிறது. ஆனால் இந்த பலனை நம்ம ரொம்பவும் நுணுக்கமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் கோச்சாரத்தில் சனி என்பவர் வக்கர நிலையில் இருக்கிறார். அப்போ சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக விட்டு கொடுத்து ரிசர்வ்டாலாம் இருக்க மாட்டார். நீ ரஃப்பா நானும் ரஃப்பு, நீ டஃப்பா நானும் டஃப்பு, நான் உனக்கு ஈக்குவலாக மோதுவதற்கு தயாரான நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். இதைத்தான் வக்கர சனியின் உக்கிர பார்வை செவ்வாயின் மேல் வந்து விழுகிறது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலனை நாம் நுணுக்கமாக பிரித்து பார்க்கணும். ஏன்னா பெண்களுக்கு செவ்வாய்ங்கிறவர் கணவனை குறிகாட்டக்கூடியவர், ஆண்களுக்கு சகோதரர்கள், இடம், பூமி, சொத்துக்கு செவ்வாய் பொதுவான காரகத்துவ அதிபதியாக வருகிறது. தனுராசியை பொறுத்தவரை நிறைய நல்ல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இவர்களுக்கு வரிசையாக நடப்பதற்கு இருக்கிறது. என்னென்னா, இது நாள் வரைக்கும் 6ஆம் இடத்தில் இருந்த அந்த குரு பகவான் இவர்களுக்கு நிறைய வம்பு வழக்கு, கடன் பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தியது. ஒரு கௌரவத்துக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட நிறைய தனுர் ராசிக்காரர்களுக்கு இருந்தது. இப்பொழுது இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு, இப்போ செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் சிம்மத்துக்கு வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுக்கு அந்த மூமெண்ட்டுங்கிறத இனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். இப்போ மார்ஸ் இந்த 10th house, அதாவது கன்னி ராசியில் செவ்வாய் இவர்களுக்கு 5ஆம் அதிபதி 10ஆம் வீட்டுக்கு வருவது, ஒரு திரிகோணத்துக்கு அதிபதி ஒரு கேந்திரத்துக்கு வருவதுங்கிறது பொதுவாகவே தசம கேந்திரத்தில் செவ்வாய் அசுப கிரகம், அதாவது 10ஆம் வீட்டில் ஒரு பாவக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு அப்படின்னு தான் ஜோதிட விதிகளில் சொல்லப்படுகிறது. இதையும் தவிர இவர்களுக்கு 4ஆம் வீட்டில் இருந்த அந்த சாட்டான் ஒரு மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலும் இப்போ சாட்டான் அண்டர் ரெட்ராகிரஷன் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பிளஸ். ஜூபிட்டர் ஆஸ்பெக்ஷன் ஒரு பக்கம், Mars in the 10th house, Saturn retrogression, Rahu in the third house, Rahu aspected by Jupiter, இது எல்லாமே ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலும் தனிப்பட்ட முறையில் அந்த Saturn Mars 180 degree aspectio என்ன பண்ணும் அப்படின்னா, இவர்களுக்கு 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, மாத்துர் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரையாதிபதி செவ்வாய் பார்க்கிறதுனால் ஒரு விரயம், ஒரு செலவு, அந்த செலவும் விரயமும் யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னா அதுதான் கேள்விக்குறி. இப்போ 2ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுக்கு போகும்போது இவர்களுடைய தனம் வருமானம் அந்த இடத்துக்கு போய் சேரும். ஆனால் அதன் மூலம் அபிவிருத்தி இருக்காது. அது ஒரு யூஸ் இல்லாத செலவுகளுக்கு போகும். அதுக்கு ஒருவேளை இவர்களுடைய சகோதரர்கள் கூட தெரியாமல் ஏதாவது தவறு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இது 4ஆம் இடம் மாத்துர் ஸ்தானத்தினால இந்த ஒரு விஷயத்தினால் தனுர் ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய அம்மாவிற்கும் கூட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு என்பது ஏற்படும். இவர்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எதிர்பார்க்க முடியாத ஒரு புது பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். பக்கத்தில் ஒருத்தங்க வந்து வீடு கட்டுவாங்க, இவங்க இடத்துல ஒரு அடி சேர்த்து போட்டுக்குவாங்க. கேட்டால் மேப்பில் இப்படி தான் இருக்குது, இது வரைக்கும் எங்கள் பவுண்ட்ரி, இது வரைக்கும் உங்கள் பவுண்ட்ரின்னு சொல்லி யாரையாவது கூட்டிகிட்டு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஏதோ ஒரு ரூபத்தில் இவர்களுடைய இடத்தையோ பூமியோ எப்படியாவது ஆக்கிரமிப்பு பண்ணலாம், இல்லை இவர்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணலாம், இவங்க வீட்டுக்கு போகக்கூடிய அந்த வேஸ்ட் வாட்டர், ட்ரைனேஜ் வாட்டர், இல்லை வரக்கூடிய வாட்டர் இந்த லைன் எல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நாம் எதிர்பார்க்க முடியாத சில பிரச்சனைகள் எல்லாம் வரும். பக்கத்தில் வீடு கட்டுறவர்கள் என்ன பண்ணிடுவாங்கன்னா கேப்பே விடாமல் நம்ம செவரோட வந்து ஒட்டி கட்டி விடுவார்கள். ஏன்னா எங்களுக்கு இடம் இது வரைக்கும் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்து கொண்டு வந்து காண்பிப்பார்கள். இந்த மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போகும் பொழுது அந்த வாகனத்தில் ஏதாவது ஒரு ரிப்பேர், ஒரு டேமேஜ் இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம். ஸோ அந்த நடு வயதில் இருப்பவர்கள் கல்வியை மையமாக வைத்து பயணிக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் அதில் வந்து கவனம் குறைவதற்கு தேவையில்லாத கல்வியை படிப்பது, அதாவது சம்பந்தமே இல்லாத விஷயங்களை எல்லாம் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதெல்லாம் நாம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அப்ளையன்சஸ் ரிப்பேர் ஆகிறது, ஒரு ரிப்பேர் ஆனால் தொடர்ச்சியாக அந்த ரிப்பேர் ஏற்படுவது, இதன் மூலம் நிறைய பொருள் விரயம், நிறைய பணம் விரயம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதில் வந்து என்னென்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் ஏமாறுவோம். ஒரு பொருளை வாங்கிட்டு வருவோம், ஒரு 50,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வருவோம். அதுவே நமக்கு ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஏதோ கடனை வாங்கி போட்டு வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சோம்னா அதை இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு ஒரு 4 பேர் வருவாங்க. சார், இந்த பொருளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஏஎம்சி போடுங்க, அந்த ஏஎம்சிக்கு ஒரு 18,000 ரூபா, அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுங்க, அதுக்கு ஒரு 4,000 ரூபா. டேய், நான் 50,000 ரூபா கொடுத்து இதை வாங்குறதுக்கே படாத பாடுபட்டிருக்கிறேன்டா, இதுக்கு என்னடா இன்னொரு 22,000 ரூபா எக்ஸ்ட்ரா சொல்கிறீங்க சார்? அப்படி இருந்தால் தான் சார் 3 வருஷத்துக்கு இந்த பொருள் உழைக்கும். ஏன்னா இங்கே நிறைய வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் சார், இதில் ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பெடுக்க முடியாதுன்னு சொல்லி விடுவார்கள். இந்த மாதிரி நம்ம எங்கே அடி வாங்க போகிறோம், எங்கே நம்ம வந்து ஏமாற போகிறோம்னு நமக்கு தெரியாமலேயே நாம் போய் ஏமாற வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படும். தனுர்ராசி லேடிஸை பொறுத்த வரைக்கும் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கிறது.
மாத்துர் ஸ்தானத்தில் சாட்டான் இருக்கிறார். அவர் சகோதர ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வர்றார். அப்போ அம்மா சகோதரர்கள் ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், வெளியில சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு, யாராவது ஒருத்தங்க ஏதாவது ஒரு விஷயத்தை உருட்டி விட்டுட்டு போய் விடுவார்கள். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னும் ராசியை பார்க்குது, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மார்ஸும் ஃபோர்த் ஆஸ்பெக்ஷன்ல ராசியை பார்க்குது. ராசிங்கிறது இவங்க தலை. அப்போ இவர்களுடைய தலையை இரண்டு பக்கத்திலும் இருப்பவர்கள் உருட்டுவார்கள். அதாவது டச்வுட் இந்த தனுர் ராசிக்கு ஜூபிட்டர் ஆஸ்பெக்ஷன் இருக்கு. அப்போ அந்த ஜூபிட்டருங்கிறது குழந்தை புத்திர காரகன். அந்த குழந்தைகளுடைய நலன் பெனிஃபிட்டை கருதி இவர்கள் கொஞ்சம் மௌனமாக, கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல், கொஞ்சம் இந்த யோகா, ஜபம், மெடிடேஷன் மாதிரி இவர்கள் எடுத்துக்கொண்டு முடிந்தவரை தங்களை இவர்கள் பவ்யமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா தனுர் ராசி நெருப்பு ராசி, லேசாக ஏதாவது ஒன்று சொன்னாலே இவர்கள் வெகு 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 என்று ஸ்பீடாக ஆரம்பித்து விடுவார்கள். இது காலகட்டங்களில் கொஞ்சம் மௌனமாக இருப்பது தான் இவர்களுக்கு புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு டபுள் டென்ஷன் கொடுப்பதற்கு ரெண்டு பக்கமும் கிரகங்கள் தயாராக இருக்கிறது. குரு இவர்களை பார்ப்பதனால் தலைக்கு வருவது தலைக்கவசத்துடன் போய்விடும். தொடர்ச்சியாக இவர்கள் குரு வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல மேன்மையை கொடுக்கும். இந்த சாட்டன் மார்ஸ் ஆஸ்பெக்ஷனுக்கு இவர்கள் நரசிம்மர் வழிபாடு சனிக்கிழமைகளிலும் அஷ்டமி திதிகளில் இவர்கள் பைரவர் வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.